கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமங்களுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு என்ன உங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலைப்பு பார்த்தீங்கன்னா, உங்கள் வியாதிகள் சுகமாக, கடன் பிரச்சனை மாற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத வசனத்தின்படி நடக்கும் பொழுது கர்த்தர் அளவில்லாமல் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம ஒரு பாடல் கூட நமக்கு அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. ஏசையா ஏசையா என் தெய்வம் நீர்தானையா. ஏசையா ஏசையா என் தெய்வம் நீர்தானையா. அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவு உண்டு. என் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவு உண்டு. நற்செயல்கள் தொடங்கினீரே, எப்படியும் செய்து முடிப்பீ. என்னில் நற்செயல்கள் தொடங்கினீரே, எப்படியும் செய்து முடிப்பீ. உறுதியாய் நம்புகிறேன், என் வழியாய் செய்து முடிப்பீ. உறுதியாய் நம்புகிறேன், எப்படியும் செய்து முடிப்பீ. அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. ஏசையா ஏசையா, என் தெய்வம் நீர்தானையா. திகிலூட்டும் செயல்கள் செய்வே, உன்னோடு இருப்பேன் என்றே. திகிலூட்டும் செயல்கள் செய்வே, உம்மோடு இருப்பேன் என்றே. என் ஜனங்கள் மத்தியிலே என்னை நீர் மேன்மைப்படுத்துவீர். என் ஜனங்கள் மத்தியிலே என்னை நீர் மேன்மைப்படுத்துவீர். உறுதியாய் நம்புகிறேன், என்னை நீர் மேன்மைப்படுத்துவீர். உறுதியாய் நம்புகிறேன், எப்படியும் மேன்மைப்படுத்துவீர். அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. இந்நாளில் இருப்பதை விட ஆயிரமாய் பெருகச் செய்வீர். இந்நாளில் இருப்பதை விட ஆயிரமாய் பெருகச் செய்வீர். வானத்து விண்மீன் போல உலகமெங்கும் ஒளி வீசுவேன். வானத்து விண்மீன் போல உலகெங்கும் ஒளி வீசுவேன். உறுதியாய் நம்புகிறேன், உலகமெங்கும் வெளி வீசுவேன். உறுதியாய் நம்புகிறேன், உலகெங்கும் ஒளி வீசுவேன். அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்பவரே. ஏசையா, ஏசையா, என் தெய்வம் நீர்தானையா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு பா எடுக்க போய் எடுக்க போகக்கூடிய புதிய ஏற்பாடு யோவான் ஒம்பது, யோவான் ஒம்பது அதிகாரம், யோவான் ஒம்பது ஒன்றாவது அதிகாரம் ஒம்பது ஒன்று. அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷரை கண்டார். அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷரை கண்டார். யாரு? ஏசப்பா வந்து போகையில் ஒரு பிறவி குருடனை வந்து பார்க்குறார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். யார் கேட்குறாங்க? ஏசப்பா கூட போகிற சீஷர்கள் வந்து ஏசப்பாவை பார்த்து, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் குருடனாய் பிறந்திருக்கிறானே, இது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். சீஷர்கள் வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா சொல்கிறாரு, அது இவன் செய்த பாவமும் இல் பாவமும் அல்ல. யாரு? இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரிகைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். அதாவது அவ ஏசப்பா என்ன சொல்றாரு? இவன் செய்த பாவம் இல்லை, இவன் குருடனாக பிறந்தது இவன் செய்த பாவம் இல்லை, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் கிடையாது, இவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். கிரியைகள் இவனுடைய இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்லி சீசர்களை பார்த்து ஏசப்பா வந்து சொல்றாரு. பகற்கால பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாது கூடாத ராக்காலம் வரும். ராக்காலம் வரும் வருகிறது. பகற்காலம் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். பகலில் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. பகற்காலத்தில் மட்டும் வந்து அவர் அனுப்பினவருடைய வந்து கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரும்னு வந்து ஏசப்பா வந்து சீசர்கள் பார்த்து சொல்கிறாரு. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்றார். உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஏசப்பா உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று அவர் வந்து சீசர்களை பார்த்து சொல்கிறாரு. இவைகளை சொல்லி இவர்களை இவைகளை சொல்லிக்கினே இருக்கிற இப்போ இது வந்து சீசர்களை பார்த்து சொல்லும்போது சொல்லிட்டு இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி தரையில் வந்து என்ன பண்ணுறார்? துப்புறார். வாயிலிருந்த எச்சில் வந்து இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால், இந்த உமிழ் நீர் இருக்கு இல்லையா, அந்த உமிழ் நீ உமிழ் நீ உமிழ் நீரினால் சேறு உண்டாக்குறார். சேறை உண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய க குருடனுடைய கண்களில் சேறுண்டாக்கி குருடனுடைய கண்கள் மேல் பூசுறார். இந்த குருடனாக இருக்கக்கூடிய கண்ணில் வந்து பூசுறார். பூசிட்டு நீ போய் சிலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தில் போய் கழுவு. சிலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அந்த சுலோவான சுலோவான் என்ற அந்த பேர் வந்து அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தனாய் திரும்பி வந்தான். யாரு? அந்த குருடன் வந்து ஏசப்பா வந்து இந்த தன்னுடைய வாயில் இருக்க எச்ச உமிழ்நீரை வந்து சேறு உண்டாக்கி அதை வந்து கண்களில் பூசி அந்த குளத்துல போய் அந்த கண்களை கழுவுன்னு சொல்கிறாரு. அப்போ கழுவிட்டு வந்தவுடனே அவன் வந்து எப்படி வந்தானா, அவன் போய் கழுவி பார்வையடைந்த பார்வை அடைந்தவனாய் திரும்பி வருகிறான். அப்பொழுது அயலகத்தாரும் அயலகத்தாரும் அவன் குருடனாயிருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும் இவனை உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள். இப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இவனை வந்து குருடனா பார்த்தவங்களாம் வந்து சொல்கிறாங்க, இவங்க உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தானே இவனுக்கு எப்படி பார்வை வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சிலர் அவன்தான் என்றார்கள். அங்கே இருக்கிறவங்களாம் பேசிக்கிறாங்க, இது அவன்தான், குருடனாக இருந்தான்ல இது அவன்தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. வேறு சிலர் அவனுடைய சாயலாக இருக்கிறான் என்றார்கள். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இவன் அவன் இல்லை, அவனை மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் யார், அந்த குருடன் சொல்கிறான், நான் தான் அவன் என்றான். அந்த குருடன் வந்து அவங்கள பார்த்து நான் தான் அவன் என்றான். அப்போது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள். இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க, உன் கண்ணு எப்படி உனக்கு வந்து பார்வை வந்துச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவன் வந்து அதுக்கு என்ன சொல்கிறான், இயேசு என்னப்பட்ட ஒரு ஒருவர் இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்கள் மேல் பூசி, நீ போய் சிலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான். இயேசுன்னு ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ஒரு சேரை உண்டாக்கி என் கண் மேலே பூசினார். பூசிட்டு அந்த குளத்தில் போய் கண்களை கழுவி கழுவிட்டு வான்னு சொன்னார். அப்போ நான் கழுவிட்டு வந்து பார்க்கையில எனக்கு பார்வை வந்துருச்சு அப்படின்னு அந்த ஜனங்களை பார்த்து அந்த குருடன் சொல்கிறான். அப்பொழுது அவர்கள் அப்பொழுது அவர்கள் அவர் எங்கே என்றார்கள். உடனே அவங்க கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு கண்ணு பார்வை அடைஞ்சு சொன்ன வந்துச்சு இல்லையா, அந்த பார்வை கொடுத்தவர் எங்கன்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், எனக்கு தெரியாது என்றான். ஏன்னா அவனுக்கு தெரியாதுல்ல, அப்போ கண்ணு பிறவி குருடன், அவனுக்கு வந்து அதை பற்றி தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து கண்ணில் வந்து சேறு வந்து பூசிட்டாங்க, அதை போய் கழுவ சொன்னாங்க, பார்வை அடைஞ்சான்னு. இப்போ யாருன்னு அவனுக்கே தெரியல. அவன் என்ன சொல்கிறான், எனக்கே எது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். குருடனாக இருந்த அவனை பரிசேயரிடத்திற்கு கொண்டு போனார்கள். அவன் குருடனாக இருந்தான் இல்லையா, அந்த பரிசேயர்கிட்ட கொண்டுட்டு போகிறாங்க அவனை, வா அப்படின்னு சொல்லி. சேருண்டாக்கி அவன் கண்களை திறந்தது திறந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தது. அப்போ வந்து அந்த ஓய்வு நாள், அந்த வாரத்தில் ஒரு நாள் ஓய்வு நாள் வரும்போது அந்த நாளில் வந்து அவர் வந்து இயேசு வந்து ஏசப்பா வந்து அந்த வேலையை செய்திருக்கிறார், அந்த அற்புதத்தை செஞ்சிருக்கிறாரு. அது ஓய்வு நாளாக இருந்திருக்குது. ஆகையால் பரிசேயரும் அவனை நோக்கி, நீ எப்படி எப்படி பார்வையை அடைந்தாய் என்று மறுபடியும் கேட்டார்கள். நான் கூட்டிகிட்டு போன இடத்துல அவங்க கேட்குறாங்க, உனக்கு எப்படி பார்வை வந்துச்சுன்னு மறுபடியும் கேட்குறாங்க. அதற்கு அவன், அவர் என் கண்களின் மேல் சேற்றை பூசினார், நான் கழுவினேன் கண் கழுவினேன் காணுகிறேன் என்றான். அவன் என்ன சொல்கிறான் அந்த குருடன், என் கண்கள் மேலே வந்து சேறு பூசினார், நான் கழுவுனேன், போய் கண்ணை கழுவுனேன், இப்போ நான் உங்களை பார்க்குறேன் அப்படின்னு வந்து அந்த குருடன் வந்து சொல்கிறான். அப்பொழுது பரிசேயர் சிலர், அந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள் கொள்ளாததினால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல. அப்போ அங்கே இருக்கிற அந்த பரிசேயர் சொல்கிறாங்க, ஓய்வு நாளில் வந்து அவன் வந்து இந்த மாதிரி வேலையை அற்புதத்தை செஞ்சுருக்கிறதுனால அவன் வந்து தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள அந்த பரிசேயர் பேசுகிறாங்க.
வேறு சிலர், பாவியாய் இருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான் என்றார்கள். சரி, அங்கே உள்ளவங்க என்ன பேசுகிறாங்க? தேவனிடத்தில் வ வந்த ஆள் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது பரிசுத்தமாக இல்லாத ஒரு மனுஷன் எப்படி இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வான்னு சொல்லி அங்கே வந்து ஒரு சில பேர் அப்படியும் பேசிக்கிறாங்க. இப்படியும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க. அப்போவே இவ்விதமாக அவர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணாங்க, பிரிவினை ஆகிப்போச்சு. மறுபடியும் அவர்களை குருடனை நோக்கி, யாரே அந்த பரிசேயர்லாம் மறுபடியும் குருடனை நோக்கி, உன் கண்களை திறந்தானே அவனை குறித்து நீ என்ன சொல்கிறாய் என்றார்கள். கண்ணை இப்போ வந்து திறந்தான்னு ஒரு ஆள் சொல்கிறல்ல, அவனை பற்றி நீ என்ன சொல்கிற அப்படின்னு. அதற்கு அவன், அவர் தீர்க்கதரிசி என்றான். அதே அந்த குருடன் சொல்கிறான், கண்ணை திறந்தவரை பற்றி என்ன சொல்கிற, அவரை பற்றி என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது அவன் குருடன் சொல்கிறான், அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்கிறான். அவன் குருடனாக இருந்தது பார்வை அடைந்த யூதர்கள் நம்பாமல் பார்வை அடைந்தவனுடைய தாய் தகப்பா தகப்பனாரை அழைப்பித்து, இவங்க நம்பலை யாரும், அதனால் அவன் அப்பா அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர்களை நோக்கி, உங்கள் குமாரன் குருடனாய் பிறந்தான் என்று சொல்கிறீர்களே, அவன் இவன்தானா? இவனானால் இப்பொழுது இவன் எப்படி பார்வையடைந்தான் என்று கேட்டார்கள். உங்கள் பையன் பிறவிலேயே குருடன்னு சொல்கிறீங்க, அந்த பையன் இவன் தானா பாருங்க. அப்படி இவன் தான் உங்கள் பையனாக இருந்தா இவனுக்கு எப்படி பார்வை வந்துச்சுன்னு முதல்ல கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றவங்ககிட்ட, தாய் தகப்பன்கிட்ட இவங்க பரிசேயர் போய் கேட்குறாங்க. தாய் தகப்பன் என்ன சொல்கிறாங்க அதுக்கு, இவன் எங்கள் குமாரன் தான் என்றும் குருடனாய் பிறந்தான் என்று எங்களுக்கு தெரியும். என் பையன்தான், இவன் வந்து குருடனாய் பிறந்தான்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்பொழுது இவன் பார்வையடைந்த வகை எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றாங்க. இவன் எப்படி பார்வை வந்துன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்பது எங்களுக்கு தெரியாது. இவன் வயதுள்ளவனாய் இருக்கிறான், இவனையே கேளுங்கள், இவனையே சொல்வான் என்றார்கள். கண்களை திறந்து யாருன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா, இவன் சின்ன பையனாக இருக்கிறான், அதனால் வந்து நீ இவனையுமே கேட்டுக்க, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, பெற்றவங்க வந்து ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவனுடைய தகப்பன்மார் யூதர்களுக்கு பயந்ததினால் இப்படி சொன்னார்கள். ஏன்னா பயந்துருக்கிறாங்க அவங்க, யூதர்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துருக்கிறதுனால அவங்க அப்படி சொல்கிறாங்க. பயத்தினால்தான் வந்து இப்படி சொன்னார்கள். ஏனெனில் இயேசு கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெபயாலயத்திற்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தது.
யூதர்கள் வந்து அதுக்கு முன்னாடியே என்ன சொல்லிட்டாங்க, இயேசு கிறிஸ்துன்னு யாருன்னா வந்தாங்கன்னா ஜெபயாலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதுக்கு முன்னே வந்து கட்டுப்பாடு போட்டாங்க. இந்த மாதிரி யாருன்னா வந்தாக்கா அது வந்து ஏற்றுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு போட்டிருக்கிறாங்க. அது நிமித்தம் வந்து அதுக்காக வந்து இவன் வயதுள்ளவனாக இருக்கிறான், இவனையே கேளுங்கள் என்று அவன் தாய் தகப்பன்னு சொன்னாங்க. பயந்துங்கன்னு என்ன பண்ணிட்டாங்க, நீயே இவனை கேட்டுக்க, இவன் வயது உள்ளவனாக இருக்கிறான், இவனையே நீ கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆதலால் அவர்கள் குருடனாய் ஆதலால் அவர்கள் குருடனாய் இருந்த மனுஷனை இரண்டாம் தரம் அழைத்து, நீ தேவனை மகிமைப்படுத்து, இந்த மனுஷன் பாவி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றார்கள். அவன், அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாய் இருந்தேன், இப்போது காண்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றார்கள். அவன் அப்படி சொல்லிட்டான். அவர்கள் மறுபடியும் அவனை நோக்கி, உனக்கு என்ன செய்தான், உன் கண்கள் எப்படி திறந்தான் என்றார்கள். அவன் விடுற மாதிரி இல்லை, என்ன இருந்தாலும் உனக்கு பண்ணா இவங்க எப்படி கண் வந்துச்சுன்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. அவன் என்ன சொல்கிறான் மறுபடியும், முன்னமே உங்களுக்கு நான் சொன்னேன், முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நீங்கள் கேளாமற் போனீர்கள், மறுபடியும் கேட்க வேண்டியது என்ன? முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நீங்கள் கேட்கல, மறுபடியும் ஏன் என்னை கேட்குறீங்க? அவருக்கு சீசராக உங்களுக்கு மனதுண்டோ என்றார். அவருக்கு சீசராக உங்களுக்கு மனசு இருக்குதான்னு கேட்டான். அப்பொழுது அவர்கள் அவனை அவனை நீ அவருடைய சீசன், நாங்கள் மேசியாவினுடைய சீசர், மோசேயுடனான தேவன் பேசுகிறார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியே என்றார்கள். அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தார் என்றும் நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை. முக்கியமான ஒரு வசனம் பாரு. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். பாவியுள்ளவர்களுக்கு வந்து தேவன் வந்து பாவம் செய்கிறவர்களுக்கு தே க ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து என்ன செய்யறது இல்லையாம்மா, காதே கொடுக்க, நீங்கள் என்ன ஜெபம் பண்ணாலும் காது கொடுத்து கேட்கறதே இல்லையாம்மா. இது உண்மை. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கறதில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். பிறவி குருடனவனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்று செய்ய மாட்டாரோ என்றான். அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள். நீ எங்களுக்கு புத்திமதி சொல்றியா? நீ பாவத்தில் முழுசா நீ பிறந்தவன், நீ எங்களுக்கு புத்திமதி சொல்ற சொல்லி புறம்பே அவனை தள்ளிவிட்டார். அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு, அவன் புறம்பே தள்ளினவுடனே இயேசுநாதர் என்ன பண்றார்? ஏசப்பா வந்து அதை கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவன் தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறாயா என்று கேட்குறாங்க. ஏசப்பா அவனை பார்த்து கேட்குறாரு, நீ தேவனுடைய குமாரனில் விசுவாசமாக இருக்கிறாயா என்று கேட்குறார். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாக இருக்கும்படிக்கு அவர் யார் என்றான். நான் விசுவாசமாக இருக்கிறதுக்கு அவர் யார் எனக்கு தெரியாதுல்ல அப்படின்றான். ஏசு அவனை நோக்கி, ஏசப்பா என்ன பண்றாரு, அவனை பார்த்து என்ன சொல்றாரு, நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றான். ஏசப்பா என்ன சொல்றாரு, நீ வந்து தேவனை வந்து பேசுகிறவர் வந்து அவர்தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே அவன், ஆண்டவரே விசுவாசிக்கிறேன். அவன் என்ன சொல்றான், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். ஏசப்பா வந்து அவனை ஏசப்பாவை பணிந்து கொள்கிறான், தொழுது கொள்கிறான். அப்போ இயேசு, காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் உலகத்தில் வந்தேன் என்றார். அவனோடு கூட இருந்த பரிசேயர் சிலர் இவர்களை கேட்டபொழுது, நாங்களும் குருடரோ என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடனாயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது, நீங்கள் காண்கிறோம் என்று சொல்கிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்காது என்றார். சரிங்களா? எவ்வளோ பெரிய வசனம் பாரு இதெல்லாம், எவ்வளோ பெரிய அர்த்தங்கள் இருக்குது பாருங்க. யோவான் ஒன்பதாவது அதிகாரத்தை நல்லா வந்து படித்து பாருங்கள். நிறைய விஷயம் வந்து இதில் இருக்கிறது. இதில் வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பாவிகளுக்கு ஏசப்பா வந்து செவி கொடுக்கறதில்லை. பாவிகளுக்கு ஏசப்பா செவி கொடுக்கறதில்லைன்னு அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவபக்தி உள்ளவனாக இருந்து அவருக்கு சித்தமானது செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பகுதியை வந்து இதோடு முடித்து மீண்டும் நாளைக்கு நம்ம வந்து பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.